சமயபுரம் மாரியம்மன் கோவிலினுடைய வரலாறு தெரியுமாங்க? அதை பத்தி இந்த ஒரு வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முன்பு ஒரு காலத்துல ஸ்ரீரங்கத்துல வைணவி அப்படிங்கிற ஒரு மாரியம்மன் சிலை வந்துட்டு இருந்துட்டு இருக்குதுங்க. அந்த சிலை வந்துட்டு ரொம்பவே உக்கிரமா இருந்திருக்குது. அதனால அங்க இருந்த ஜீயர் சுவாமிகள் எல்லாருமே அந்த சிலையை அங்க இருந்து எடுக்கணும், அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அந்த சிலையை அப்புறப்படுத்த வந்தவங்க வடக்கு நோக்கி அந்த சிலையை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது சமயபுரம்னு சொல்லி இப்ப நம்ம அழைச்சிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்துட்டு தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்துட்டு இளைப்பாறிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சிலையை எடுத்துட்டு தென்மேற்கு நோக்கி வந்துகிட்டு இருக்கிறப்போ ஒரு இடம் வந்துட்டு அவங்க கண்ணுக்கு தெரியுது. அதாவது கண்ணனூர் அப்படிங்கிற அரண்மனை மேட்ல அந்த சிலையை வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. அப்போ அந்த ஊர் மக்கள் எல்லாரும் காட்டு வழியே போயிட்டு இருக்கப்போ அந்த சிலையை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க, இங்க எப்படா சிலை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூட்டி அந்த சிலைக்கு கண்ணனூர் மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு பேரும் சூட்டிடுறாங்க. அந்த காலகட்டத்துல வந்துட்டு விஜயநகர மன்னர் காலகட்டம் தான் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அவர் வந்துட்டு தென்னாட்டின் மீது வந்துட்டு படையெடுக்கிறதுக்கு போர் புரியறதுக்கு போயிட்டு இருக்காரு. அப்ப இந்த சிலை மட்டும் தானே இருந்துச்சு, கண்ணனூர் மாரியம்மன் சிலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மன்ட்டு வேண்டிக்கிறாங்க, இது மாதிரி நான் போர்ல போய் ஜெயிச்சுட்டு வந்தேன் அப்படின்னா உங்களுக்கு நான் ஒரு கோவிலே கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி. அதே போல அவரும் போர்ல போய் வெற்றி பெற்றுட்டு வந்துடுறாரு. அது அவர் சொன்ன வாக்குப்படியே அந்த கண்ணனூர் மாரியம்மனுக்கு ஒரு கோவிலும் கட்டி எழுப்பிடுறாங்க. அந்த கோயில் தான் இப்ப நம்ம அழைச்சிட்டு இருக்க சமயபுரம் மாரியம்மன் கோவிலுங்க. இந்த ஒரு கோவில் ஆயிரத்தி எழுநூத்தி ஆறாம் ஆண்டு வந்துட்டு அம்மனுக்கு தனியா கட்டி இருக்கிறாங்க. கண்ணனூர் மாரியம்மன் கோவில் தான் இப்போ சமயபுரம் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு மாறி புகழ் பெற்று விளங்கிட்டு இருக்குதுங்க.